நம்மெல்லாம் இளைஞர்களா இருக்கும்போது நம்ம விரும்பி படித்த நாவல் அப்படின்னாலே பட்டுக்கோட்டை பிரபாகரோடது, ராஜேஷ்குமாரோடது, சுபாவோடது. இந்த மூணு தான் வெறி கொண்டு படிச்சிருப்போம் நம்ம அந்த காலத்துல. நம்ம வாசிப்பின் வாசலை திறந்து வச்சதே இவங்க மூணு பேர் நாவல் தான். அதுல சுபா அப்படிங்கிறவங்க யாரோ லேடி போல அப்படின்னு நாங்க ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தான் அந்த கேள்வி பதில் பதில்லாம் வரும்போது அவங்க தான் கோ படம், மாற்றான் படம், அயன்கிற படத்துக்கெல்லாம் கதை வசனம் அவங்க தான். சுபாங்கிறவங்க ஒரு ஆள் கிடையாது, ரெண்டு பேரு. சுரேஷ், பாலா என்கின்ற இரண்டு நண்பர்கள் ஒன்றாக இணைந்து சுபா என்கின்ற பேரில் இன்றைக்கும் ஒற்றுமையாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது வருடம் இணை பிரியாத ஒற்றுமை எழுத்து அவர்களுடைய எழுத்து. கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குல்ல? டிவி பட்டிமன்றம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் யாரு வருவாங்க? அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, அழகு குழந்தைகளே, வணக்கம் யா அப்படின்னு யார் சொல்வா? சாலமன் பாப்பையா ஐயா சொல்வார்கள். அவங்களுடைய மகன் பேரு தியாகமூர்த்தி. கொஞ்சம் வித்தியாசமா தானே அந்த பேர் இருக்கு. நாங்க கேட்டோம், என்னையா தியாகமூர்த்தி? ஐயா சொன்னாரு, அவர் வந்து ரொம்ப ஏழ்மையான பின்னணியில் பிறந்து வளர்ந்தவர். நான் கல்லூரி படிக்கிற காலத்துல ஃபீஸ் கட்டுறது கூட என்கிட்ட பணம் இல்லப்பா, வீட்லையும் கேட்டு பார்த்தேன் கிடைக்கல, படிப்பே நின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரு, தியாகராஜன் ஒருத்தனும் ராமமூர்த்தின்னு ஒருத்தனும், அவங்க ஃபீஸ் கட்டி என்னைய படிக்க வச்சாங்க. கடைசி வரைக்கும் அந்த நன்றியை மறக்க கூடாதுன்னு எனக்கு குழந்தை பிறந்த உடனே தியாகமூர்த்தியிலிருந்து மூர் தியாகராஜன்ல இருந்து தியாக, ராமமூர்த்தியிலிருந்து மூர்த்தி எடுத்து தியாக மூர்த்தி என்று என் மகனுக்கு நான் பெயரிட்டு இருக்கிறேன் என்று சொன்னார். தன்னுடைய பிள்ளைக்கு தன் நண்பர்களுடைய பெயரை ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறார் என்றால் இந்த நட்பு நம்முடைய ஊரில் எவ்வளவு உன்னதமான ஒன்றாக இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். உறவுகளெல்லாம் கைவிட்டாலும் கூட நம்மை கைவிடாமல் கைப்பற்றி கொண்டிருப்பது நட்பு என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எழுத்தாளர் சுஜாதா உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சுஜாதாவுடைய உண்மையான பேரு ரங்கராஜன். அப்ப சுஜாதாங்கிறது அவர் மனைவி பேர், மனைவி பேரை தாம் பேரா வச்சுக்கிட்டார். அதே மாதிரி எழுத்தாளர் சுபான்னு ஒருத்தங்க இருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மெல்லாம் இளைஞர்களா இருக்கும்போது நம்ம விரும்பி படித்த நாவல் அப்படின்னாலே பட்டுக்கோட்டை பிரபாகரோடது, ராஜேஷ்குமாரோடது, சுபாவோடது. இந்த மூணு தான் வெறி கொண்டு படிச்சிருப்போம் நம்ம அந்த காலத்துல. நம்ம வாசிப்பின் வாசலை திறந்து வச்சதே இவங்க மூணு பேர் நாவல் தான். அதுல சுபா அப்படிங்கிறவங்க யாரோ லேடி போல அப்படின்னு நாங்க ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தான் அந்த கேள்வி பதில் பதில்லாம் வரும்போது அவங்க தான் கோ படம், மாற்றான் படம், அயன்கிற படத்துக்கெல்லாம் கதை வசனம் அவங்க தான். சுபாங்கிறவங்க ஒரு ஆள் கிடையாது, ரெண்டு பேரு. சுரேஷ், பாலா என்கின்ற இரண்டு நண்பர்கள் ஒன்றாக இணைந்து சுபா என்கின்ற பேரில் இன்றைக்கும் ஒற்றுமையாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது வருடம் இணை பிரியாத ஒற்றுமை எழுத்து அவர்களுடைய எழுத்து. கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குல்ல?
நம்ம இன்னைக்கு ஒருத்தரோட பழகுறோம், நாளைக்கு இன்னொருத்தரோட பழகுனா இவங்க கோச்சிட்டு போயிடுறாங்க, இன்னொருத்தரோட பழகுனா இவங்க ரெண்டு பேரும் கோச்சிட்டு போயிடுறாங்க. இல்ல உண்மைதானே? பொசசிவ்னஸ் வந்துருச்சு. ஆனால் இந்த நட்பு இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு உயரத்தில் போனாலும் கூட ஒருவரை ஒருவர் விட்டு விடாமல் இறுக பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இது மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைத்தார்கள் என்றால் வாழ்க்கையில் விட்டு கொடுக்கவே கூடாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சமீபத்துல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் வந்தது. சினிமா நடிகர்களே ரொம்ப மனிதநேயம் மிக்கவர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. அவர் முத முத இந்த சினிமா துறையில வந்து ஒரு கதாநாயகனாக நடிப்பதற்கு ரொம்ப கடுமையா போராடி இருக்கிறார். அவருடைய தோற்றம், அவருடைய உச்சரிப்பு, அவருடைய நடிப்பு பெருசா சக்சஸ் ஆகல. அவர் ஒரு பத்து படம் பதினஞ்சு படம் வரைக்கும் ஹீரோவா நடிச்சிட்டார். ஆனா பெரிய வரவேற்பே கிடைக்கல. ஒரு கட்டத்துல ரொம்ப வெறுத்து போய் ஒரு பெரிய படத்துல இவரை வில்லனா கேட்டிருக்காங்க. இது நல்ல ரோலு, நீங்க வில்லனாவது மக்கள்கிட்ட ரீச் ஆயிடுவீங்கன்னு உடனே இவர் சரின்ட்டார், நான் வில்லனா நடிக்கிறேன். ஆனா அவருக்கு உயிர் நண்பராக இருந்த ராவுத்தர் அவர்கள் சொன்னார், நீ வேணா இறங்கி போகலாம், ஆனால் உன் திறமை ஒரு நாளும் இறங்கி போகக்கூடாது, உன்மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நிச்சயமாக நீ ஒரு உச்ச இடத்தை தொடுவாய், வில்லனாக நடிக்காதப்பா, நீ கதாநாயகனாகத்தான் நடிக்க வேண்டும் என்று அவருடைய உயிர் நண்பன் ராவுத்தர் சொன்னார். இன்றைக்கு நூத்தி ஐம்பது படத்துக்கு மேல சிறந்த கதாநாயகனாக நடித்த ஒரு அற்புதமான நடிகர் விஜயகாந்த் என்று சினிமா வரலாறு பதிவு செய்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் ராவுத்தர் என்கின்ற அவருடைய அன்பு நண்பர். ஒண்ணும் இல்லை, அந்த சின்ன பிள்ளைங்க நிறைய இருக்கிறதுனால ஒண்ணு சொல்றேன். சிறுவர் மலர்னு ஒரு புஸ்தகம் வரும், பார்த்திருக்கீங்களா? சிறுவர் மலர்ல கூட பெரியவங்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி நல்ல கதைகள்லாம் வருதுங்க நிறைய. இன்னைக்கு இந்த புக் ஸ்டால்ல நீங்க எத்தனை புத்தகம் வாங்குனீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு புத்தகமாவது வாங்கினவங்க கை தூக்குங்களேன் பார்ப்போம். ஒருத்தங்க பாதி தூக்குறீங்க மேடம், அப்ப பாதி புக்கு தான் வாங்குனீங்களா? சரி ரைட், கொஞ்சம் பேர் வாங்கியிருக்கீங்க. தயவு செஞ்சு மீதி உள்ளவங்களும் ஒரு புத்தகமாவது நீங்க வாங்குங்க. ஏன்னா ஒரு புத்தகம் நமக்கு சொல்லி கொடுக்கிற உன்னதமான விஷயங்களை இந்த உலகத்தில் யாராலும் கற்றுக் கொடுத்து விடவே முடியாது. ஒரு நாள் போற போக்குல சின்ன பிள்ளைங்க படிக்கிற அந்த சிறுவர் மலரை எடுத்து வாசிச்சேன். அதுல கடலும் நண்டும் அப்படின்னு ஒரு கதை போட்டிருந்தாங்க, குழந்தைகள் படிக்கிறது. படிச்சு பார்த்தா அது வந்து நட்புக்கான ஒரு கதை, குழந்தைகள் இருக்கிறதுனால சொல்றேன். ஒரு ஊர்ல கடலும் நண்டும் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அது எப்படி கடலும் நண்டும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும்? கதையில எல்லாமே சாத்தியம்தான், நட்பில் எல்லாமே சாத்தியம்தான். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. இந்த நண்டு என்ன செய்யும், டெய்லி சாயந்தரம் கடற்கரைக்கு வந்து அந்த கடல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும். ஜெயிலர் படம் பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. அடுத்து லியோ படம் எப்போ வரும்னு தெரியல, அது வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு வந்து உனக்கு கதை சொல்கிறேன். பொன்னியின் செல்வன் பரவாயில்ல, பார்ட் ஒன்று நல்லா இருந்தது, பார்ட் டூ வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. அஜித் அடுத்த படம் எப்போ வர்றதுன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, சொன்னோன்னு அதே உனக்கு சொல்கிறேன். இப்படிலாம் பேசிக்குவாங்க. கடல் அலையும் அப்படியா அப்படியான்னு தலையசைச்சு கேட்டுக்கிறோம். அப்புறம் அந்த நண்டு நடந்து போகும் பார்த்தீங்களா, அப்போ அந்த சுவடு அந்த கடற்கரையில பதியும். இந்த நண்டு அப்படியே ஒரு கெத்தா பார்க்கும், நம்ம சுவடு எவ்வளோ அழகா இருக்குன்னு திரும்பி பார்க்க தான் செய்யுமா. இந்த கடல் அலை உடனே ஓடி வந்து அதை அழிச்சிருமா.
இந்த நண்டுக்கு அது ஒரு வருத்தமாவே இருந்திருக்கு. நம்ம எவ்வளவு அழகா சுவடு பதிச்சு நடக்கிறோம், ஆனா இந்த பயலால நடக்க முடியலன்ற பொறாமையில நம்ம சுவடை அழிச்சு அழிச்சு விடுறானே அப்படின்னு அதுக்கு ஒரு மனவேதனை இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் இதே மாதிரி சாயந்தரம் பேசிட்டு தன்னுடைய வலைக்குள்ள போய் நுழைய போகுது. அதுக்குள்ள இது சுவடெல்லாம் அழிச்சிருச்சு. வலைக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி பாக்குது, வேற ஒரு நண்டு அந்த கடற்கரை வழியா நடந்து போகுது. சரி, நம்ம சுவடத்தான் இவன் அழிக்கிறானா, வேற நண்டு நடந்தாலும் இப்படி செய்யறானான்னு பார்ப்போம்னு இது நின்று பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த வேற நண்டு இங்க இருந்து நடந்து அங்க வரைக்கும் போகுது. இந்த கடல் அலை அழிக்கவே இல்லை. அப்ப இந்த நண்டு புரிஞ்சுக்கிச்சு, நம்ம மேல இவனுக்கு ஏதோ பொறாமை, வைத்தறிச்சல், அதனாலதான் நம்ம நடந்த உடனே அழிச்சிடுறான், வேற நண்டு நடக்கும் போது இவன் அழிக்க மாட்டான்ல அப்படின்னு கோவமா பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த நண்டு இன்னொரு வலைக்குள்ள போய் புகுந்துருது. அடுத்த செகண்ட் ஒரு நரி அந்த வழியா வருது. அந்த நண்டு நடந்து போன காலடி சுவடை பார்த்துக்கிட்டே போய் அது புகுந்த வலைக்குள்ள கையை விட்டு அந்த நண்டு எடுத்து சாப்பிட்டுருது. இப்பதான் இந்த நண்டுக்கு புரியுது, தன்னுடைய நண்பன் தன் சுவடுகளை அழிக்கவில்லை, தன் உயிரை காப்பாற்றி இருக்கிறான் என்பது அதுக்கு புரியுது. ஐயோ, நம்ம நண்பனை தப்பா புரிஞ்சிட்டோமே அப்படின்ட்டு திரும்ப ஓடி வந்து அந்த கடற்கரையில எழுதுது, முன்பே காப்பான் அன்பே நட்பு என்று எழுதுகிறது. அதையும் அந்த கடலலை அழித்து விட்டு செல்லுகிறது. நீதி. சிறுவர் மலர் கதையிலலாம் நீதின்னு ஒண்ணு போடுவாங்க தெரியுமா? நீதி அப்படின்னு போடுறாங்க. அது என்ன தெரியுமா? ஒரு நல்ல நண்பன் நட்பை இழந்தாலும் இழப்பான், ஆனால் நண்பனை ஒருபோதும் இழக்க மாட்டான். அதுதான் உண்மையான நட்பு. நட்பு கெட்டாலும் பரவாயில்லை, என் நண்பன் கெடக்கூடாது என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல நண்பர்கள். நான் இங்க உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், நல்ல நண்பன் கெட்ட நண்பன் நண்பர்கள் யாராவது இருக்காங்களா? நண்பன்னாலே அது நல்ல நண்பன் தான், கெட்ட நண்பன் உலகத்திலேயே கிடையாது. ஆனால் கெட்ட நண்பன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு வள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்குது. கூடவே சுத்துவான், ஏதாவது ஒரு மோசமான வழியில தள்ளி விட்டுட்டு போயிடுவான், அவன்கிட்ட நீங்க கவனமா இருக்கணும்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் சொல்லி இருக்கிறார். நகுதர் பொருட்டன்று நட்பு மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. சும்மா கெக்க பெக்கே கெக்க பெக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க நல்ல நண்பர்கள் இல்ல. நீங்க தவறு செய்யும் போது யார் உங்களை தட்டி கேட்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான நண்பர்கள் என்பதை நம்முடைய வள்ளுவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க இதுதான் உங்களுக்கு டெபினிஷன். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க? தப்பு செஞ்சா பலார்னு ஒரு அறை அரைஞ்சி இதை நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்க கூட இருந்தா அவங்கள ஒரு நாளும் கைவிட்டு விடாதீர்கள். உண்மையிலேங்க நட்புக்காக உயிரை கொடுக்கலாங்க, நல்ல நட்புக்காக உயிரையே கொடுக்கலாம். ஆனால் உயிரையே கொடுக்கிற அளவுக்கு நல்ல நட்பு கிடைக்குது பாருங்க, அதுதான் அபூர்வம். அப்படி நட்பு கிடைத்தால் அதை நம்ம தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம வரலாற்றுல திரும்பி பார்த்தோம்னா நட்புக்கு அவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த செஞ்சிக்கோட்டை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, செஞ்சிக்கோட்டை.
அந்த செஞ்சி கோட்டையை ஆண்டவர் ராஜா தேசிங்கு அப்படின்னு ஒரு அரசன். அவருக்கு ஒரு இஸ்லாமிய நண்பர் மகமத் கான் அப்படின்னு. ரெண்டு பேரும் ரொம்ப உயிர் நண்பர்கள். ஜாதி மதத்தை எல்லாம் தாண்டி ஒன்று இருக்கிறது என்றால், ஒன்று இருக்க முடியும் என்றால் அது நட்பாக மட்டும்தான் இருக்க முடியும் என் இனிய நண்பர்களே. ஏன்னா உறவுக்குள்ள ஜாதி இருக்கும், சமயம் இருக்கும், நீ நானும் க்ளோஸு, நாமெல்லாம் சொந்தம் பந்தம் ரத்தம் அப்படிலாம் இருக்கும். ஆனா இது எல்லாமே இல்லாட்டாலும் இதயத்தால் மட்டும் இணைந்திருக்க முடியும் என்று நிரூபிப்பதற்கு பெயர்தான் நட்பு என்பதை தயவு செய்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். ரெண்டு பேரும் உயிர் நண்பர்கள். ஆனா இந்த செஞ்சி கோட்டையை தேசிங் ஆள்வதை பிடிக்காத ஒரு நவாப் என்ன பண்ணாரு, இவங்க மேல படையெடுக்கணும்னு குறிச்சுக்கிட்டே இருந்தார். ஆனா மகமத் கான் கூட இருக்கும்போது இவனை ஜெயிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவரு மகமத் கானுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. கல்யாண நாள் அன்னைக்கு அவன் வர முடியாது இல்லையா, அந்த அன்னைக்கு போர் அடிச்சு போறார், படையெடுத்து போகிறார். இந்த செய்தி கேட்ட உடனே மணவரையில் அமர்ந்திருந்த மகமத் கான் திருமணத்தை அப்படியே விட்டு விட்டு குதிரையில ஏறி நண்பனுக்காக போர்க்களத்துக்கு வருகிறார். ரெண்டு பேரும் போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். மகமத் கான ஒருத்தன் குருவாளால குத்தி கொன்று விடுகிறான். நண்பன் சாவதை பார்த்த உடனே ராஜா தேசிங்கு அவனை கொன்ற எல்லோரையும் கொன்றுவிட்டு வாளை தூக்கி மேலே எறிந்து தன் நெஞ்சை காட்டி நெஞ்சிலே வாளை வாங்கி தன் உயிரை விட்டார். இந்த தமிழ் மண்ணில் தன் நண்பனுக்காக ஒரே இடத்தில் உயிரை கொடுக்க முடியும் என்று வரலாற்றில் ஒரு நண்பர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். வருடங்களுக்கு முன்னால கேரளால எஸ்தர்னு ஒரு பொண்ணு படிச்சிட்டு இருந்தா. அங்க ஸ்கூல்ல எட்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளை நல்லா படிக்கும். அவளுக்கு முடி பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே இருக்கும். அப்படி ரெட்டை ஜடை போட்டானாலே பெருசா இருக்கும். எல்லா பிள்ளைங்களும் இப்போ இவளுக்கு எவ்வளோ முடி பாரேன் அப்படின்னு கண்ணு வைப்பாங்க. அவ்வளவு முடிக்கு சொந்தக்காரி, நல்லா படிக்கக்கூடியவ, அழகான பொண்ணு. திடீர்னு அந்த பொண்ணுக்கு ஒரு காய்ச்சல் வருகிறது. வைரல் ஃபீவரா இருக்கு, ஃப்ளூ ஃபீவரா இருக்குன்னு என்னென்னமோ சொல்றாங்க. நிறைய பவர் கூடுன மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பிள்ளைக்கு முடி கொட்டிடுச்சு. வீட்டில் இருக்கும் போதே முடி கொட்டிடுச்சு. இனிமே நான் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், போனா எல்லாரும் என்னை கேலி பண்ணுவாங்க, என் தலை மொட்டையாயிடுச்சுன்னு அந்த பிள்ளை அழுதுகிட்டே வீட்டில் இருக்குது. வீட்டை விட்டு போக மாட்டேங்குது, ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது. டீச்சர் ஆள் மேல ஆள் அனுப்பி விட்டு பாக்குறாங்க, கல்வி நிறுவனத்துல இருந்து சொல்லி பாக்குறாங்க, நிர்வாகத்துல இருந்து பெரியவங்க வந்து பேசுறாங்க. நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன். ரூமுக்குள்ளே அந்த பிள்ளை அடைஞ்சு கிடக்குது. திடீர்னு ஒரு நாள் அவ கூட படிச்ச முப்பத்தி ஒன்பது வகுப்பு தோழிகளும் போய் கதவை தட்டுறாங்க. எஸ்தர் நீ வா, எஸ்தர் நீ நல்லா படிக்கக்கூடியவ, உன் படிப்பு வீணாக கூடாது, வா பிள்ளை வெளியே வா. நான் வரமாட்டேன், நீங்க எல்லாரும் என்னைய பார்த்தா சிரிப்பீங்க, நான் வரமாட்டேன், தயவு செஞ்சு போங்க. சரி போறோம், ஒரு நிமிஷம் கதவை திறந்து எங்களை பார்த்துட்டு நீ கதவை பூட்டிக்கோ அப்படின்றாங்க. ஏன் இவ்வளவு தொந்தரவு பண்றாங்கன்னு அந்த பிள்ளை கதவை திறந்து பார்க்கிறது. அவளோடு படித்த முப்பத்தி ஒன்பது மாணவிகளும் தலையை மொட்டையடித்து விட்டு அங்கே வந்திருந்தார். என்ன நட்பு பாருங்க.
உன் ஒருத்தி மொட்டையடிச்சா தானே உனக்கு கஷ்டமா இருக்கு. வகுப்புல நாற்பது பேரும் மொட்டை தலையோடு உட்கார்ந்திருந்தால் யார் யாரை கேலி பண்ண முடியும்? நம்ம நாற்பது பேர் இப்படியே இருப்போம், உனக்கு முடி வளரும் வரை, உனக்கு உடல் சரியாகும் வரை நாம எல்லாருமே இப்படி இருப்போம் என்று அந்த பிள்ளையை படிப்பதற்காக அந்த பிள்ளைகள் அழைத்து கொண்டு போனார்கள் என்பதை அந்த நியூஸ் பேப்பர்ல பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. இன்னைக்கு தானே ஜாதி சமயம்னு அறிவியல் இவ்வளவு வளர்ந்த பிறகும் நாம் அடித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த தடைகளை எல்லாம் உடைத்து விட்டு நட்பால் இந்த உலகம் ஒன்று சேர முடியும் என்று இந்த பள்ளி குழந்தைகள் நமக்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பெரியவர்கள் அவர்களிடமிருந்து பாடம் கற்க மறந்து கொண்டே இருக்கிறோம். கடைசியா ஒண்ணு, ஒரு கிராமத்துல சின்ன வயசுல இருந்து ஒன்னா படிச்சு வளர்ந்த ரெண்டு நண்பர்கள், ஜிம்காரின்னு ஒருத்தன் பேரு, ஒருத்தனுக்கு பில் அப்படின்னு பேர். ரெண்டு பேரும் ஒன்னாவே வளர்றாங்க. ரெண்டு பேருக்கும் ராணுவத்துல சேரணும்னு ஆசை. ஒரே ரெஜிமெண்ட்ல படை வீரர்களா போய் சேர்ந்துடுறாங்க. ரொம்ப நல்ல ஜாலியா போயிட்டு இருக்கு. திடீர்னு எதிர்நாட்டு படையோட இவங்களுக்கு சண்டை வந்துருது, எதிர்நாட்டோட இவங்களுக்கு சண்டை வருது. அந்த சண்டையில கூட யுத்த காலத்தில் கூட பக்கத்துல பக்கத்திலே தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கேப்டன் கொடுத்த ஆணையின்படி அவன் கொஞ்சம் தள்ளி போயிட்டான் பில்லு. ஜிம்காரி இந்த பக்கம் வந்துட்டார். திடீர்னு எதிரி நாட்டுல இருந்து போடப்பட்ட ஒரு குண்டு அந்த பக்கம் சத்தம் கேட்குது. ஐயோ அப்படின்னு அந்த பில்லோடைய குரல் கேட்கிறது. இவங்க எல்லாம் பதுங்கு குழிக்கு வந்துட்டாங்க. கேப்டன் சொல்றாரு, குண்டு சரியா அங்க உள்ள ஆட்கள் மேலேயே விழுந்துருச்சு, கண்டிப்பா அங்க உள்ள அஞ்சு பேர் இறந்து போயிருப்பாங்க, நாம அந்த பதுங்கு குழியை விட்டு வெளியில போகக்கூடாது, போனா நமக்கும் ஆபத்து, இங்கேயே உட்காந்துருவோன்றார். இப்ப ஜிம் சொல்றான், அதெல்லாம் இருக்கட்டும், பில்லுடைய சத்தம் கேட்டது, ஐயோன்னு அவன் கத்துன சத்தம் கேட்டது, நான் ஒரட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இல்லடா அவன் பிழைக்க வாய்ப்பே இல்லை, நிச்சயமா அவன் செத்து தான் போயிருப்பான், இப்ப நீ போனேன்னா ஓ உயிருக்கும் ஆபத்து, உன்னால எங்களுக்கும் ஆபத்து, போகாத அப்படின்றார். இல்ல இல்ல நான் போய் தான், அவன் என் உயிர் நண்பன், நாங்க சின்ன வயசுல இருந்து ஒன்னாதான் படிச்சோம், ஒன்னாதான் இங்க நாங்க செலெக்ஷன் ஆகி வந்தோம், செத்தா கூட நான் அவன் கூட செத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவருடைய கட்டளையை மதிக்காம போயிடுறான். போய் அவனை தேடி பார்க்கறான், அவன் அங்க விழுந்து கிடக்குறான். திரும்பி அவனை தூக்கி தோல்ல போட்டு பதுங்கு குழிக்கு வர்றான். இப்ப அந்த கேப்டன் சொல்றார், நான் தான் சொன்னேன்ல இறந்துட்டான்ல, ஆமா அவன் தான் என் செத்து போயிருப்பான்னு நான் சொன்னேன்ல, சொல்ல சொல்ல கேட்காம நீ ஏன் போன, தேவையில்லாம ஆபத்தை இழுத்துட்டு வந்திருக்கிற. அவன் அவனை இறந்து போனவனை படுக்க வச்சுட்டு கேப்டன்கிட்ட கண் கலங்கி சொல்றான், கேப்டன் நான் போற வரைக்கும் அவன் உயிரோட தான் இருந்தான், தன் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருந்தான், நான் போன உடனே என் கையை பிடிச்சிட்டு சொன்னான், யாரு வராட்டாலும் வந்தாலும் என் நண்பன் நீ வருவன்னு நான் நம்பிக்கிட்டு தான்டா இருந்தேன், உன்னை பார்த்துட்டேன், என் குடும்பத்தை நீ காப்பாத்துன்னு என் மடியில தான் சார் இறந்தான். நான் போகாம இருந்திருந்தா அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்த ஒரு துரோகியாக இருப்பேன். நான் போனதுனால என் நண்பன் வருவான் என்கின்ற அந்த நண்பனின் நம்பிக்கையை காப்பாத்தினேன் இல்லையா, இந்த ஒரு விஷயம் என் வாழ்க்கைக்கு போதும் என்று சொன்னான். உண்மையிலே உறவுகள் எல்லாம் கூட நம்மை கழற்றி விட்டாலும் நம்மை கடைசி வரைக்கும் கைப்பிடித்து கொண்டு போகிற நட்பு என்கின்ற அந்த உன்னதத்திற்கு நம்ம வாழ்க்கையில் மிக பெரிய இடத்தை தர வேண்டும். என் இனிய பெரியவர்களே, பெற்றோர் பிள்ளைகள் என்கின்ற உறவை ஒரு முதியோர் இல்லம் பிரித்துவிடும். பெற்றோர் பிள்ளைகள் என்ற உறவை ஒரு முதியோர் இல்லம் பிரித்துவிடும். அண்ணன் தம்பிகள் என்கின்ற உறவை ஒரு சொத்து பத்திரம் பிரித்துவிடும். அக்கா தங்கை என்கின்ற உறவை பத்து பவுன் நகை பிரித்துவிடும்.
அக்கா தங்கை என்கின்ற உறவை பத்து பவுன் நகை பிரித்து விடும். கணவன் மனைவி என்ற உறவை கூட ஒரு விவாகரத்து பத்திரம் பிரித்து விடும். ஆனால் யாராலும் எதாலும் பிரிக்க முடியாத ஒன்று இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது நட்பாகத்தான் இருக்க முடியும்.
இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.